ஹாய் காய்ஸ், எங்கள் ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு brand new B S six private buses allot பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பஸ்ஸஸில் நம்ம இன்றைக்கி ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ராவல் பண்ணலாமா? வாங்க.
ஸோ நம்ம ஜெர்னியை ஸ்டார்ட் பண்ணதுக்காக நான் கரெக்டாக குன்னூர் பஸ் ஸ்டாண்டில் நினைக்கிறேன்.
ஏய், மெல்ல கேப் விட்டு பேசியா, ஆஸ்மா வந்து தொலைய போ.
நம்ம இன்னைக்கு ட்ராவல் பண்ண போகிற பஸ் மகர ஜோதி அப்படிங்கிற ஒரு பிரைவேட் பஸ்ஸோட brand new B S six bus. இந்த பஸ் செந்தூர் கோச்சால கட்டப்பட்ட பஸ்ன்றனால வெளியே லைட்டிங்ஸாக இருக்கட்டும், உள்ளேயும் இருக்கிற லைட்டிங்ஸாக இருக்கட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதுவும் உள்ள அந்த மகர ஜோதி அப்படிங்கிற ஒரு பிராண்டோட செம்ம சூப்பராக இருந்துச்சு. நம்ம போய் ஒரு விண்டோ சீட்டில் உட்காந்ததுக்கு அப்புறம் பஸ் கண்டக்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுத்தாரு. குன்னூர்லேருந்து என்னுடைய ஷாப்பிங்கான கலைமகள் தேட்டர் வரைக்கும் ஒரு ஆளுக்கு பன்னெண்டு ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நானும் டிக்கெட்டை வாங்கிட்டு அப்படியே நம்ம ஜெர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக நம்ம பஸ்ஸை குன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எட்டே காலுக்கு எடுத்தாங்க. பஸ்ஸு குன்னூர்லேருந்து எடுத்தாங்கன்னா Coonoor express bus stand, Coonoor state bank, Balavasi, Brindavan public school, Wellington, Wellington railway bridge, Wellington cantonment, black bridge, Jayanthi Nagar, C P C colony, boys company, M G colony, Aruvangadu, Ramasamy Malai பிரிவு, தந்தி மாரியம்மன் கோவில், கலைமகள் தியேட்டர், குப்பைக்குடி கோட்டர்ஸ், பாலாஜி நகர் வழியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் தகவலா வரைக்கும் போகுது. ஸோ நான் இந்த பஸ்ஸை ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்புறம் நம்மள நம்மளுடைய டெஸ்டினேஷன் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. ஸோ நம்மளும் அப்படியே இறங்கி வீட்டுக்கு போயாச்சு. இதே மாதிரி நிறைய டிராவல் வ்லாக்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.